அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளுகிறவர்களானால் அவரை அறிந்திருக்கிறோம் என்று அர்த்தம். அப்ப தேவனை அறிகிற அறிவு எதனால் வெளிப்படுது? அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளுகிறது நிமித்தம். ஆமென். அப்ப கை கொள்ளலிங்க என்ன வரும்? எரிச்சல் வரும். ஆமென். அவருடைய எரிச்சல் வந்தால் நம்ம என்ன செய்ய முடியாது? தாக்கு பிடிக்க முடியாது. ஆமென். அடுத்த வசனத்தை வாசிங்க, 4வது வசனம். அவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியும் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாதவன் பொய்யனாயிருக்கிறான், அவனுக்குள் என்ன இல்லை? ஆணை உறுதி வார்த்தை இல்லை. எப்படி? அவனுக்குள்ள என்ன இல்லை? சத்தியம் இல்லை. அவனுக்குள்ள தேவனுடைய பிரமாணம் இல்லை. அவனுக்குள்ள என்ன இல்லை? தேவனுடைய உடன்படிக்கை முறிக்கப்படுகிறது. பாருங்க அந்த வசனத்தை பாருங்க. அவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியும் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாதவன் பொய்யனாயிருக்கிறான், அவனுக்குள் சத்தியம். இப்ப யார் இயேசு அறிஞ்சிருக்கியா? இப்ப நம்மை பார்த்து ஆணையுறுதி வார்த்தையை கேட்ட நம்மை பார்த்து கேட்கிறார், சொல்லுகிறார், நீங்கள் பொய்யனாயிருக்கிறீர்கள். 4வது வசனத்தை ஒரு கூட வாசிங்க பாப்போம்.
அவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியும் அவருடைய கற்பனைகளை கைக்கொள்ளாதவன் பொய்யனாயிருக்கிறான்.
சொல்லியும் அவனுக்குள் சத்தியம் இல்லை. அப்ப அவர் என்ன சொல்றாரு? நீ கள்ளன் என்று, அதான் பொய்யன் என்று சொல்லுகிறார். ஆமென். 5 பாருங்க. அவருடைய வசனத்தை கை கொள்ளுகிறவனிடத்தில் தேவ அன்பு மெய்யாக பூர்ணப்பட்டிருக்கிறது. எப்படி? அவருடைய வசனத்தை கை கொள்ளுகிறவரிடத்தில் ஆண்டவருடைய மெய்யான அன்பு, அதாவது என்ன அன்பு? அந்த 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 அது என்ன சொல்லுவோம்? மாயமற்ற அன்பு, மாயமற்ற அன்பு பூர்ணப்பட்டு இருக்கிறார். வசனம்னா என்ன? வசனம் என்ன? என்ன? கற்பனை, சத்தியம். இதை கை கொண்டு இருக்கிறவங்க கிட்ட தேவனுடைய அதை சொல்லியது, என்னுடைய கற்பனைக்குள்ள இல்லாதவர்களை சத்திய அதாவது ஆணை உறுதியான வார்த்தையை கேட்டு உலக தாகத்து நிமித்தம், உலகத்தில் எந்த ஒரு தாகத்து நிமித்தம் என்னுடைய அன்பை விட்டு விலகி போறவன்ட நான் மன்னிக்க சித்தமாக இருக்க மாட்டேன். இந்த வேதத்தில் உள்ள அத்தனை சாபங்களும் என்ன செய்யும்? அதை தனக்கு தானே சிந்தித்து யோசித்து இந்த வழி சரி. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப இதை தாகத்தின் நிமித்தம் இதை நியாயப்படுத்துகிறவனுக்கு இந்த வேதத்தில் உள்ள அத்தனை சாபங்கள் வரும். புதிய ஏற்பாட்டில் நம்ம 1 யோவான்ல 2வது அதிகாரத்தில் பார்த்தோம், அவருடைய கற்பனை கை கொள்ளுகிறவன் ஆண்டவர் அறிந்திருக்கிறான். கற்பனை கை கொள்ளுகிறவனிடத்தில் கர்த்தருடைய அன்பு என்ன செய்தான்? பூர்ணமாய் விளங்குதான்.